நம்ம தலைவர் superstar Rajinikanth அவர்கள் நடிக்கும் கூலி திரைப்படம் வந்து வரும் ஆகஸ்ட் பதினாலாம் தேதி ரிலீஸ் ஆக போகுது. இந்த படத்துடைய டீசர் வந்து ஆகஸ்ட் இரண்டாம் தேதி வெளியாகும் அப்படின்னு லோகேஷ் கனகராஜ் வந்து சொல்லியிருக்காரு. இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் லோகேஷ் கனகராஜ் வந்து சொல்லியிருக்காரு. அதாவது கூலி படத்துக்கு பிறகு, கூலி படம் ரிலீஸ் ஆன பிறகு என்னை வந்து நீங்கள் பார்க்கவே முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதாவது ஆகஸ்ட் பதினாலாம் தேதி கூலி படத்தை ஒரு மூணு ஷோ பார்ப்பேன். பார்த்துட்டு பதினஞ்சாம் தேதி என்னோடய பள்ளி நண்பர்களுடன் வெளியூருக்கு போயிடுவேன். எங்கே இருப்பேன் அப்படின்னு யாருக்குமே தெரியாது. செல்ஃபோன் எதுவுமே யூஸ் பண்ண மாட்டேன். நான் எங்கே இருக்கேன், என்னை வந்து காண்டாக்ட் பண்ணுறது யாருக்குமே முடியாது அப்படின்னு இப்போவே நம்ம லோகேஷ் கனகராஜ் வந்து தெரியப்படுத்தியிருக்காரு. இதை ஒவ்வொரு படத்துலையும் அவர் வந்து கடைப்பிடிக்கிறாரு. கிட்டத்தட்ட இது தலைவர் பாணி தான். தலைவர் ஒரு படம் முடிந்த பிறகு கொஞ்சம் ஓய்வுக்காக வெளிநாடுகளுக்கு இந்த மாதிரி தலைவர் வந்து போகிறது வழக்கம். அடுத்த படத்தோட அந்த பிரேக்கில் வந்து கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிட்டு வருவாங்க. அதே போல் தான் இப்போ லோகேஷ் கனகராஜன் சொல்கிறாரு, கூலி படம் வெளியானவுடன் என்னை வந்து பார்க்க முடியாது அப்படின்னு.